Hi students, welcome to KC Botany. நம்ம இந்த வீடியோவில் 10th, 11th, 12th second and third revision எக்ஸாம்ஸ்க்கான time table தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சென்னை டிஸ்ட்ரிக்கு. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மற்ற டிஸ்ட்ரிக்கும் இதே டைம் டேபிளை ஃபாலோ பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து கண்டினியூவாக பாருங்கள். ஒவ்வொரு எக்ஸாம்ஸ்க்கும் என்னென்ன ஸ்பேஸ் இருக்குது, எவ்வளோ நாள் ஸ்பேஸ் இருக்குது, நம்ம எப்படி எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்டாக பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ நமக்கு வந்து அடுத்தடுத்து ரிவிஷன் எக்ஸாம்ஸ் வந்து வைக்கிறாங்களே, நம்மளால் பப்ளிக் எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியாமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. இது வந்து நம்மளுடைய பப்ளிக் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான ஒரு பேசிக் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க. ஏன்னா பப்ளிக் எக்ஸாமுக்கு என்ன மாதிரியான கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க, எப்படி எல்லாமே இருக்கும், ஒன் மார்க்ஸ் வந்து எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தெரியும். ஸோ இந்த டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா ஒன் மார்க் டெஸ்ட் தனியாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரிவிஷன் எக்ஸாம்ஸ்க்கு second revision, third revision, even model exams வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அது என்னன்னைக்கு என்னென்ன டேட் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா one mark test class 12th கொடுத்துருக்காங்க. One mark in achievement test அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? 27ஆம் தேதி லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க, 28 இங்கிலீஷ் கொடுத்துருக்காங்க, 29 பார்த்தீங்கன்னா மேக்ஸு, சுவாலஜி, காமர்ஸ் கொடுத்துருக்காங்க. 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி இங்கிலீஷ், அதாவது கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், கம்ப்யூட்டர் சயின்ஸ் இதெல்லாமே நடக்கும். அதுக்கடுத்து சாட்டர்டே சண்டே இல்லை, மண்டே 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி, 3ஆம் தேதி வந்து ஃபிசிக்ஸு, 4ஆம் தேதி வந்து பயாலஜி கொடுத்துருக்காங்க. சிலபஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபுல் போர்ஷன்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஃபுல் போர்ஷன் சிலபஸ் தான் ரொம்ப முக்கியம். இந்த ஒன் மார்க் டெஸ்ட் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாருங்க. ஏன்னா பப்ளிக் எக்ஸாம்ஸ்க்கு வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது இதுலேருந்து one marks, repeated one marks நமக்கு எக்ஸாம்ஸ்க்கு வந்து வரும். சரிங்களா? அதனால ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக அந்த ஆஃப் டே நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்கன்னா அந்த ஆஃப் டே ஃபுல்லாக ஒன் மார்க்ஸ் என்ன பண்ணுங்க, தரவு பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செகண்ட் ரிவிஷன் நான் ப்ராக்டிக்கல் குரூப்ஸ்க்கு, அதாவது ப்ராக்டிக்கல் எக்ஸாம்ஸ்க்கு இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஏன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதிக்கு அப்புறம் நமக்கு வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாம்ஸ் வந்து நடக்கும், ஃபர்ஸ்ட் வீக்கில் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க 10ஆம் தேதி வரைக்கும். ஸோ அந்த ஸ்பேஸில் ப்ராக்டிக்கல் இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் மேக்ஸ் கொடுத்துருக்காங்க. 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா காமர்ஸ் கொடுத்துருக்காங்க. 11ஆம் தேதி எக்கனாமிக்ஸ் கொடுத்துருக்காங்க. 13ஆம் தேதி அக்கௌண்டன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் சிலபஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் போர்ஷன் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் டைம் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூனில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒவ்வொரு எக்ஸாம்ஸ்க்கும் 2 நாள் ஸ்பேஸ் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 7, 8 எக்ஸாம்ஸ் வந்து இல்லை, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 10 எக்ஸாம்ஸ் வந்து இல்லை, அதுக்கடுத்து இங்கே வந்து 12ஆம் தேதி எக்ஸாம்ஸ் இல்லை. ஸோ இந்த பேப்பர்ஸ்க்கு எல்லாமே ஒரு ஒரு நாள் ஸ்பேஸ் இருக்குது. அதனால் தாராளமாக நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஒரு பப்ளிக் எக்ஸாம்ஸ்க்கு ஒரு ப்ரிப்பரேஷனாக கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் இன் மாடல் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லி 12th standard students கொடுத்துருக்காங்க. 1ஆம் தேதி மதியம் ஆஃப்டர்நூன் எக்ஸாம்ஸ் வந்து நடக்குது.
நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ரிவிஷன் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த செகண்ட் ரிவிஷனாக மாடலாக கண்டக்ட் பண்ணுறாங்க. இது வந்து 16ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, ப்ராக்டிக்கல் நம்ம முடிஞ்சிச்சு, இனிமேல் நம்ம வந்து ஸ்கூல் போகிறதில்ல, ஐயா ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி மட்டும் தயவு செஞ்சு இருந்துடாதீங்க. நம்ம 11 வருஷம் படித்தது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடியது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ரிவிஷன் எக்ஸாம்ஸ் தான். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக இந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே போயிட்டு அப்போ கலந்துக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா பயாலஜி, பாட்னி இது நமக்கு ஃபஸ்ட்டே நடக்குது. ஸோ பயாலஜிக்கு என்னென்ன படிக்கணும், எவ்வளோ கொஷின்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம டெய்லியும் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ அது எல்லாமே வீடியோ லிஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் யூடியூப்பில் செக் பண்ணும்போது KC Botany கூட டைப் பண்ணுங்கள், அது எல்லாமே இருக்கும். நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் தரேன். ஸோ அதுக்கடுத்து 17 எக்ஸாம்ஸ் வந்து இல்லை. 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மேக்ஸ், சுவாலஜி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து 19 இல்லை. 20ஆம் தேதி வந்து கெமிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து 21, 22 இல்லை, சாட்டர்டே சண்டே அப்படிங்கிறதுனால ஃபிசிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 24ஆம் தேதி கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லாமே. அதுக்கடுத்து 25 இங்கிலீஷ் கொடுத்துருக்காங்க. 26 பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக பப்ளிக் எக்ஸாம்ஸ் வந்து போவோம். அதனால் ஃபைனலாக ரிவைஸ் பண்ணுற மாதிரி நமக்கு வந்து தமிழ் இங்கிலீஷும் லாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே தமிழ் தான் எழுத போவோம், அதனால் அது லாஸ்ட் எக்ஸாம்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 11த்துக்கான மாடல் எக்ஸாம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 11த்துக்கு ஆஃப்டர்நூன் தான் நடக்குது. 10ஆம் தேதி வந்து லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. 12 இங்கிலீஷு, 14 மேக்ஸ், சுவாலஜி, மைக்ரோபயாலஜி இதெல்லாமே இருக்குது. ஆனுவல் எக்ஸாம் வந்து எப்போ நடக்கும் அப்படிங்கிற டைம் டேபிள் அடுத்த வீடியோவில் நம்ம அப்டேட் பண்ணுவோம் 11th ஸ்டாண்டர்டுக்கு. அதுக்கடுத்து 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ் கொடுத்துருக்காங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸு இதெல்லாமே நடக்கும். அதுக்கடுத்து 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 24ஆம் தேதி பயாலஜி கொடுத்துருக்காங்க. இதுக்குமே ஒவ்வொரு எக்ஸாம்ஸ்க்கும் ஸ்பேஸ் வந்து நிறையவே இருக்குது. இதுவும் ஃபுல் போர்ஷன் தான். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1 மார்க் டெஸ்ட்டு 10th ஸ்டாண்டர்டுக்கு இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 27/1 சரிங்களா, இப்பயே நடக்குது, நெக்ஸ்ட் வீக்லேருந்து நடக்குது லாங்குவேஜ். 29 இங்கிலீஷு, 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மேக்ஸு, 4ஆம் தேதி சயின்ஸு, 9ஆம் தேதி சோசியல் சயின்ஸு. ஸோ ஒவ்வொரு எக்ஸாம்ஸ்க்குமே நிறைய ஸ்பேஸ் இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம், படிக்கலாம். இதுவும் ஃபுல் போர்ஷன் தான், 1 மார்க்ஸு. அதுக்கடுத்து செகண்ட் ரிவிஷன் 10த்துக்கான செகண்ட் ரிவிஷன் டைம் டேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட பிடிஎஃப் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுறோம். ஸோ வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணிங்க. 28 சரிங்களா லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. 30 இங்கிலீஷ் கொடுத்துருக்காங்க. 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மேக்ஸு, 5ஆம் தேதி சயின்ஸு, 6ஆம் தேதி வந்து ஆப்ஷன் லாங்குவேஜ், 10ஆம் தேதி சோசியல் சயின்ஸு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 1 மார்க் வந்து அந்த ஸ்பேஸில் கொடுத்துருக்காங்க சரிங்களா. இப்போ வந்து 28ஆம் தேதி வந்து லாங்குவேஜ் இருக்குது அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க சரிங்களா. அதாவது 27ஆம் தேதி வந்து 1 மார்க் டெஸ்ட்டும் 28ஆம் தேதி நமக்கு வந்து எக்ஸாமும் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து 29ஆம் தேதி 1 மார்க் டெஸ்ட் அப்படின்னா அதுக்கடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி இங்கிலீஷ் வந்து டெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, எக்ஸாம் கொடுத்துருக்காங்க சரிங்களா. அதுக்கடுத்து தேர்ட் ரிவிஷன் டைம் டேபிள் இது யாருக்கு அப்படின்னா 10th ஸ்டாண்டர்டுக்கு. ஸோ 16/2 சரிங்களா, பிப்ரவரி ஸ்டார்ட் ஆகுது லாங்குவேஜ். 18 பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு, அதுக்கடுத்து 20 பார்த்தீங்கன்னா மேக்ஸு, 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் லாங்குவேஜ், 4 பார்த்தீங்கன்னா சயின்ஸு, அதுக்கடுத்து 6ஆம் தேதி சோசியல் சயின்ஸு. ஸோ இது எல்லாமே 10th பொறுத்த வரைக்கும் நமக்கு பப்ளிக் எக்ஸாம்ஸ்க்கான மாடல் கொஷினு, இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இது எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து முக்கியமான கொஷின்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணுவோம். Thank you all.